வணக்கம் நண்பர்களே. விஜயோட இமேஜ் எப்பெல்லாம் நொறுங்குதோ, எப்பெல்லாம் அடித்து தூள் கிளப்புறாங்களோ அந்த நேரத்தில் வந்து ஒரு கும்பல் முட்டு கொடுக்கறதுக்குன்னு வரும். எப்படி வரும்னா, விஜயோட மார்க்கெட் என்ன தெரியுமா, அவரோட சம்பளம் எவ்வளோ தெரியுமா, இந்த படம் எவ்வளோ விலை போகுது தெரியுமா, இப்படி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி எதுவுமே அங்கே நடந்திருக்காது. மார்க்கெட்டில் அப்படி ஒரு டாக்கே இருக்காது. ஆனால் இவங்க அதை புதுசாக இப்படி ஒரு டாக் இருக்கிறத புரளி கிளப்பி விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயை வந்து அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்கு மீடியா. ஒரு அவனுடைய இமேஜுங்கிறதே வந்து அதில் பாதாளத்துக்கு போயிடுச்சு. அப்படி ஒன்று இல்லைன்ற அளவுக்கு வந்து ஒரு நிலை உருவாகி இருக்குது. அத்தனை பேருமே வந்து விஜயனுடைய அந்த அயோக்கியத்தனம், நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்காக வந்து நான் எந்த விதமான தயக்கமும் எனக்கு கிடையாது. அவனுடைய அயோக்கியத்தனம், கள்ள மௌனம், மக்கள் விரோத போக்கு, இது அத்தனையும் வந்து அவங்க அப்சர்வ் பண்ணி அதை வந்து போட்டு வெளுக்கிறாங்க. கற்றறிந்த பண்பாளர்கள் பலர் வந்து கவிதைகளில் இந்த மக்களை விழிப்புணர்வு கொள்ள வைக்கணும். ஏன்டா இப்படி வந்து நடிகன் பின்னாடி போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு வீணா போனவனுக்காக ஏன் உயிரை கொடுக்குறீங்க, நீங்கள் பார்க்காத தலைவர்களா, இந்த தமிழ்நாட்டு காணாத அழகான நடிகர்களா, அல்லது நல்லது செய்கிற அந்த பிரபலங்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த நாட்டில் இல்லையா, இவங்களையெல்லாம் விட இவன் எந்த வகையில் உயர்ந்தவன், என்ன பண்ணியிருக்கான், என்ன சாதனை பண்ணியிருக்கான், மக்களுக்காக அவன் கிள்ளி போட்ட துரும்பு என்னன்னு காட்டுங்கடா போதும் அப்படி வந்து கேட்குறாங்க. அது வந்து அதில் உண்மை 100% உண்மை இருக்குது. ஒருத்தன் என்னை வந்து இந்த நான் அரசியலுக்கு வர எனக்கு அதிகாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கணுன்னா அவன் தன்னை நிரூபிச்சிருக்கணும். மக்களுக்காக நான் இவ்வளோ தூரம் இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் கையில் அதிகாரம் இருந்தால் இன்னும் பல மடங்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான முகாந்திரம் அவங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் விஜயை எடுத்து பாருங்க, விஜய்க்கு வந்து அப்படி சொல்ல எந்த ஒரு முகாந்திரமோ தகுதியோ அல்லது இதற்கு பின்னாடி இருக்கிற அந்த வரலாறோ எதுவுமே கிடையாது. அந்த பிரபலம், நான் பெரிய சம்பளம் வாங்குறேன், நான் தான் உச்சத்தில் இருக்கேன், என் படம் நல்லா ஓடுது, பெருசாக ஓடுது, அடுத்து நான் முதல்வராக வரணும், இவ்வளோதான் சிம்பிளாக விஜயோட அரித்மெட்டிக்காக இருக்குது. அதற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த பெரிய கூட்டம் வந்து அவன் பின்னாடி வந்து சுற்றுது. பெரிய கூட்டம்னா அவனுடைய பேரோல் இருக்கிற கூட்டம். எந்த ஒரு நடிகருக்குமே வந்து இப்படி ஒரு பேரோல் கிடையாது. அதாவது சம்பள பட்டியல், இந்த காசு கொடுத்து செய்தியை நல்ல இவனை பற்றி பிம்பத்தை வந்து ஊதி பெரிதாக்குகிற ஒரு வேலையை செய்கிற ஒரு கும்பல். அந்த கும்பலுக்கு வந்து சம்பளம் கொடுத்து இப்படி ஒரு கூட்டத்தை வளர்க்குற நடிகனை வந்து நான் பார்த்ததில்லை எம்ஜிஆர் காலத்துலேருந்து. எம்ஜிஆர் அப்படி யாரையும் வந்து என்கரேஜ் பண்ணதே கிடையாது. ரஜினிகாந்த் அப்படி யாரையும் என்கரேஜ் பண்ண கிடையாது. அல்லது கமல்ஹாசன் அப்படி யாராவது பண்ணியிருந்தாருன்னா அதுவும் கிடையாது. அல்லது வேற நடிகர்கள் யாராவது, இப்போ அஜித் மாதிரியான நடிகர்கள் ஒரு பேரோல் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு 100 பேருக்கு சம்பளம் கொடுத்து எனக்கு சாதகமாக செய்தி பரப்புங்கப்பா, என் படம் வரும்போதெல்லாம் என் படத்தை மிஞ்சி எந்த படமுமே இல்லைன்னு சொல்லி நியூஸ் போடுங்க, என் படம் வசூல் இப்படி சாதனை பண்ணி, இப்படியெல்லாம் வந்து அவர் சொன்னதே கிடையாது.
இவன் மட்டும்தான் இதை தொடர்ச்சியாக செய்கிறான். இந்த மாதிரியான ஒரு அக்லி டர்ட்டி திங்ஸ் சினிமாவில் இந்த மாதிரியான ஒரு தீய மோசமான கெட்ட ஒரு வழக்கம் உள்ள ஒரு நடிகனை வந்து பார்க்கவே முடியாது. இப்போ இந்த விஜய் வந்து சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ளே வரான். சிபிஐங்கிறதே வந்து விஜயை காப்பாற்ற போட்டது தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே போல் உச்சநீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு குறித்து வந்து பலரும் நார் நார கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஒரு மோசடியான தீர்ப்பு, இந்த தீர்ப்பில் உள்ள அம்சங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு தமிழருக்கு விரோதமானது, சட்டத்துக்கு விரோதமானது, நியாயத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறத எல்லோரும் வந்து பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதில் பாருங்கள், நான் அதை பற்றி பேச விரும்பலை. இப்போது நான் சொல்ல வந்தது என்னன்னா, இந்த படம், அதாவது ஜனநாயகன் ஒரு குப்பை கடைசியாக ரிலீஸ் ஆக போகுது இல்லையா, இந்த ஜனநாயகன் படத்துக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங் தான் அந்த கரூர் கில்லிங்ஸு. அதுக்கு முன்னே நடந்த அந்த பரப்புரை கூட்டங்கள் எல்லாமே வந்து ஜனநாயகன் படத்துக்கான ஃபுட்டேஜாக பயன்படுத்த போகிறாங்க. அங்கு அந்த 4 பரப்புரை கூட்டங்களுமே வந்து அவங்க ஃபுட்டேஜஸ் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. 4 3ன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையுமே வந்து அதனுடைய ஹை குவாலிட்டி ஃபுட்டேஜஸ் அதெல்லாம் இதெல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்க இதற்கு பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரூரில் நடந்தது வந்து உச்சகட்ட ஒரு படப்பிடிப்பு. அவன் வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி தான் வந்து அங்கே வந்திருக்கான். அதாவது 4 கேமராமேன்கள், 8 ஹை எண்ட் கேமராக்கள், 60க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், இது எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதை இயக்குவதற்கு தேவையான பணியாளர்கள். அப்புறம் முக்கியமாக என்னன்னா, என்னுடைய செல்வாக்கு என்ன, மக்கள் என்னை பார்க்க எப்படி வந்து ஆவலை காத்து கிடக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப நெருக்கமான 2 3 நடிகைகள் சொல்றாங்க. அது எத்தனை பேர் நமக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் நடந்தது அப்படின்றத ஆணித்தரமாக பலரும் சொல்றாங்க. அந்த கரூர் கூட்ட நெரிசல், அது நாமக்கல்லிருந்து ஜனங்களை அவன் கூட்டிட்டு வந்தான் பாருங்க, அந்த கூட்டிட்டு வந்தது அந்த கரூர் கூட்ட நெரிசல், இது எல்லாமே வந்து கேரவனுக்குள்ள உட்காந்து இவங்க லைவா பார்த்து ரசிச்சாங்க அப்படிங்கிறதா வந்து ரொம்ப அழுத்தமான குற்றச்சாட்டா இப்ப இருக்கு. ஒரு பக்கம் படப்பிடிப்பு, அதே நேரத்தில் கேரவனுக்குள்ள உல்லாசமா ஜாலியா உட்காந்துட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டே இந்த நடிகைகளை கூட வச்சுக்கிட்டு அவங்க இந்த காட்சிகளை பார்த்து ரசித்தார்கள் அப்படிங்கிறது தான் இப்போது எழுந்திருக்கிற குற்றச்சாட்டு. இதற்கு என்ன ஆதாரம்னா, பல புலனாய்வு பத்திரிகையாளர்கள் அந்த ஆதாரங்களை திரட்டி போலீஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த ஆதாரங்கள், அதாவது உள்ள பஸ்ஸுக்குள்ள 4 கேமராக்கள், பஸ்ஸுக்கு வெளியே 4 சிசிடிவி கேமராக்கள். நான் சொன்ன ஐஎண்டு கேமரா அது வேற, அது படப்பிடிப்பு நடத்த பயன்பட்டது. இது பஸ்ஸுக்குள்ள இருந்த கேமரா ஃபுட்டேஜஸ் என்னன்னா, இவங்க உள்ள என்ன பேசிக்கிட்டாங்க, என்ன கமெண்ட் பாஸ் பண்ணாங்க, ஜனங்களை பார்த்து எப்படி காரி துப்புனாங்க, ஜனங்களுடைய அந்த மேட்னஸ் இருக்க பைத்தியகாரத்தனம், இந்த பைத்தியகாரத்தனத்தை அவங்க எப்படி கிண்டல் அடித்து ரசிச்சாங்க, என்ன மாதிரி மனநிலையில அவங்க ரசிச்சாங்க, என்ன செஞ்சுக்கிட்டே ரசிச்சாங்க, இது ரொம்ப முக்கியமானது அதுதான். சரக்கு அடிச்சுக்கிட்டு, ஏன்னா கரூர், அந்த நாமக்கல்லேருந்து கரூர் வர்றதுக்கு உள்ள வந்து ஒரு பெரிய பாரே இருக்குது. அங்கே உட்காந்துட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு இவங்களை பற்றி, மக்களை பற்றி படு கேவலமாக பேசி கமெண்ட் அடிச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. நான் சொன்னதில்லை, இது வெளியில் பேசிக்கிறது, இது வரைக்கும் வந்திருக்கிற தகவல்களின் அடிப்படையில். அதே போல் இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாத்தையும் டெல்லியில் ஒருத்தர் போய் ஒப்படைச்சிட்டார். இந்த விஜய் கூடவே பயணம் பண்ணி கூடவே இருந்து 41 பேர் சாகிற வரைக்கும் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு போன ஒரு நபர், ஆதவ் அர்ஜுனான்ற அந்த நபர், டெல்லியில் இந்த கேமரா ஃபுட்டேஜஸ் மொத்தத்தையுமே வந்து அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வந்திருக்கிற செய்தி. ஏன்னா அதில் அந்த அடிப்படையில் தான் வந்து இப்போ சிபிஐ வந்து அதை விசாரிக்குது. கண்டிப்பாக அவங்க விஜயை வந்து விசாரிப்பாங்க. விசாரித்து பாதுகாப்பாங்களா போட்டு தள்ளுவாங்களான்றதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் விசாரிப்பாங்க. இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வெளியிடுறதா வேண்டாமாங்கிறது விஜய் எடுக்கிற அரசியல் முடிவை பொறுத்து பாஜக டிசைட் பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து அரசியல் வட்டாரத்தில் இப்போ பரபரப்பாக பேசிக்கிறது. இப்போ பாருங்க, நம்ம வெளியிலேருந்து சாதாரணமாக பார்க்குறோம், இவன் வந்தான், நான் 7 மணி நேரம் 10 மணி நேரம் லேட் பண்ணான், அப்படி லேட்டாக வந்ததுனால இங்கே காத்திருந்த மக்கள் இவ்வளோ பேர் செத்துட்டாங்க, இவ்வளோ பேருக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகிடுச்சு, அந்த சத்துக்குறைவு ஏற்பட்டு கீழே விழுந்து மயங்கினாங்க, காயம்பட்டாங்க, மருத்துவமனையில் இருக்காங்க. இது வந்து நம்ம வெளிப்படையாக பார்க்கறது, நம்ம முதல்வராக இருக்கட்டும் அல்லது மீடியாவாக இருக்கட்டும், நம்ம மாதிரி பத்திரிகையாளராக இருக்கட்டும், நம்ம வெளிப்படையாக பார்த்தது இவ்வளோ தான். ஆனால் புலனாய்வு பத்திரிகையாளர்கள், போலீஸார் அல்லது சிபிஐ இவங்க கையில் இருக்கிற ஆதாரங்களை பார்த்தா பக்குன்னுது. ஏன்னா இவன் வேற என்னென்னலாம் உள்ளுக்குள்ள செஞ்ச அந்த அசிங்கமான அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியில் வரும்போது இவன் எப்படிப்பட்ட ஒரு மனிதன், தலைவன் சொல்லவே கூடாது, மனிதன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு இழிவான ஒரு நபரை போய் பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் காத்திருந்து சாவறாங்களே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை வந்து நம்மால் தவிர்க்கவே முடியாது. இது இப்போ விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கு. ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போதே வருகிற ஒவ்வொரு தகவலையும் கேட்கும் போது வந்து அது எப்படி இதை எடுத்துக்கிறதுன்னே புரியல. நம்ம இப்போ அந்த ஆத்திரம், கோபம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு விசாரணை நடக்குது. இந்த விசாரணையில் என்னென்ன விஷயங்கள்லாம் மாட்டியிருக்கு, விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே என்னென்ன எவிடன்ஸ் வந்து மேலெடுத்துக்கு, அதாவது டெல்லியில் உள்ள ஆட்சி இடத்தில் இருக்கிற அந்த முக்கியமான புள்ளிகளுக்கு வந்து என்னென்னலாம் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க, எந்த அடிப்படையில் இவங்க இனிமேட்டு வந்து இங்கே இயங்க போகிறாங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் வந்து தெரியுது. அது மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் ஒரு சந்தேகங்களையும் வந்து ஏற்படுத்துறதா இருக்குது.
இனி வரும் நாட்களில் நிறைய இந்த மாதிரி தகவல்கள் வந்து உங்களுக்கு வரும். அப்புறம் நான் முதல்ல இந்த ஜனநாயகன் மேட்ரு சொன்னேன் இல்லையா, எல்லாம் அதுக்கு விசாரணை ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ படத்துக்கான விற்பனை வந்து ரெக்கார்டு ப்ரைஸுக்கு போயிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமும் அப்படி விற்கல அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா. நான் விசாரித்த வரைக்கும், நான் முக்கியமாக இந்த தமிழ் சினிமாவினுடைய வர்த்தகத்தை தீர்மானிக்கிற புள்ளிகளிடம் நான் பேசிய வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க ஜனநாயகனை வாங்குறதா வேண்டாமான்னு என்ன தீர்மானிக்கல. அப்புறம் எப்படி ரெக்கார்ட் ப்ரைஸுக்கு போவோம்? செவ்வாய் கிரகத்தில் வாங்கி அங்கேயே ரிலீஸ் பண்ணிப்பாங்களா? தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா? அதனால் இதெல்லாம் சுத்த வதந்தி. எப்படி கோட்டுன்னு ஒரு படம் போட்டு மரணடி கொடுக்குறாங்க, அத்தனை பேர் முட்டு சந்தில் வச்சு பொழக்கிறாங்க, கோட்டை பலியாடாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த டேமேஜ் கண்ட்ரோலுக்காக உடனே ஜனநாயகன் அறிவிப்பை விட்டாங்களோ, அது போல் இப்போ விஜயோட இமேஜுங்கிறது மூத்தர் சந்துக்குள்ளே வச்சு வெளுக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக திரும்பவும் ஜனநாயகன் உச்சத்தில் போது இப்போயும் அவர் தான் உச்ச நடிகர் அப்படின்னு திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக சில பெய்டு பிஆர் மீடியா மாஃபியான்லாம் சொல்கிறாங்களே, அந்த கும்பல் திரும்ப களத்தில் வராங்க. நீங்கள் பார்த்துக்கங்க, நீங்கள் நம்புறது நம்பாதது அதெல்லாம் வந்து உங்கள் விருப்பம். முடிஞ்சால் வந்து சத்தமாக சிரித்து அவங்கள அவமானப்படுத்திட்டு போங்க, இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். பொய்யான தகவல்களை தொடர்ச்சியாக பரப்புறதே தங்களுடைய வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கட்டத்தில் வந்து உண்மையாகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எப்பவுமே நேர்மையான சிந்தனையாளர்களுக்கு அந்த பயம் இருக்கும். நிச்சயமாக அப்படியெல்லாம் நடக்காது. இயற்கை ஒன்று இருக்குது, நமக்கு மேலே மிகப்பெரிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அது அதை பார்த்துக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இவனை விட்டால் இது சரியாக வராதுடான்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் இயற்கை ஒரு மரண அடி கொடுக்கும். அப்படிதான், அப்படி கொடுக்கப்பட்ட அடி தான் இது இப்போ வந்தது. அதிலிருந்து இன்னும் மீண்டு எழலை. மீண்டும் அவங்க திருந்தாமல் இதே மாதிரி பொய்களை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருந்தா இதற்கு மேலும் மரணடி விழுங்கிறதுல சந்தேகமே இல்லை.